Hello everyone, இந்த வீடியோவில் கான்ஸ்டிபேஷன் ரிலேட்டடான கேள்விகள் நம்ம வந்து ஆன்சர் பண்ண போகிறோம். நம்ம கிளினிக்கில் கேட்கப்பட்ட கேள்விகள் ப்ளஸ் நம்மளுடைய சேனலில் கேட்கப்பட்ட கேள்விகள், அதுக்கான பதில். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சில கேள்விகள்லாம் நம்ம வந்து நோட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுக்கான ஆன்சர் பார்ப்போம். ஸோ நம்ம எப்போ வந்து கான்ஸ்டிபேஷன் சொல்லணும் அப்படிங்கிறது கூட ஒரு சிலருக்கு தெரியலை. ஸோ அதுக்கான ஆன்சர், அப்புறம் ஒரு கான்ஸ்டிபேஷனுக்கு காரணம் என்னென்ன இருக்கலாம், அப்புறம் கான்ஸ்டிபேஷன் இருந்துச்சுன்னா என்னென்ன ப்ராப்ளங்கள் வரும், அதே மாதிரி கான்ஸ்டிபேஷனுக்கு வீட்டில் நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், அப்புறம் கான்ஸ்டிபேஷனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது அப்ராக்சிமேட்லி எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Doctor Syed Azharuddin, neonatologist plus pediatrician. நம்ம இந்த கேள்விக்கான பதில் நம்ம பார்த்துடலாம். ஸோ எப்போ வந்து கான் கான் கான்ஸ்டிபேஷன் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்னா, ஒரு சில குழந்தைகள் வந்து ஒரு நாளைக்கு மூணு வேளை பாஸ் பண்ணுவாங்க. காலை, மதியம், நைட்டுன்னு சொல்லிட்டு ஸ்டூல் பாஸ் பண்ணுவாங்க. ஒரு சில குழந்தை ஒரு நாளைக்கு ஒரு தடவை பாஸ் பண்ணுவாங்க. ஒரு சில குழந்தை ஈவன் செவன் டேஸ்க்கு ஒரு தடவை ஸ்டூல் பாஸ் பண்ணுவாங்க. ப்ரொவைடட் அவங்க ஸ்டூல் வந்து சாஃப்டாக இருக்குது அப்படின்னா நோ நீட் டு வரி. அவங்க ஏழு நாளைக்கு ஒரு தடவை ஸ்டூல் பாஸ் பண்ணாலும் போகிற ஸ்டூல் வந்து சாஃப்டாக இருக்குது அப்படின்னா அது கான்ஸ்டிபேஷன் அல்ல. கான்ஸ்டிபேஷன்னா என்ன அப்படின்னா, ஈவன் நான் ஒரு நாளைக்கு போகிற ஒரு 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 நாளைக்கும் அவங்க ஸ்டூல் பாஸ் பண்ணுறாங்க, அது போகிற ஸ்டூல் வந்து ஹார்டாக இருக்குது, ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது பாஸ் பண்ணுறதுக்கு. அது ஒரு நாள் விட்டு வந்தாலும் சரி, இல்லை ஏழு நாள் கழித்து வந்தாலும் சரி, ஸ்டூலுடைய கன்சிஸ்டன்சி ஹார்டாக இருக்குது அப்படின்னா அது எப்போ போனாலும் அது பேர் தான் கான்ஸ்டிபேஷன். இப்போ ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, மோஷனில் வந்து சளி போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ குழந்தைக்கு வந்து கோல்டு இருக்குது அப்படின்னா அந்த சளி வந்து ஆக்சுவலி மோஷன் மூலியமாக வெளியே போகும். ஒன்ஸ் கோல்டு சரியானதுக்கப்புறம் அதுவும் சரியாயிடும். ஸோ இது நார்மல். ஸோ கான்ஸ்டிபேஷனுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தா, குழந்தை வந்து ஆக்சுவலி இனிஷியலி கான்ஸ்டிபேஷன் இருந்திருக்கும், அவங்க போகிறதுக்கு பயப்பட்டுருப்பாங்க. ஏன் அப்படின்னா கான்ஸ்டிபேஷன் போகும்போது வலிக்கும் அவங்களுக்கு, அந்த வலி அவங்களுக்கு பெருசாக இருக்கும். ஸோ அதனால மறுபடியும் ஸ்டூல் பாஸ் பண்ணுறதுக்கு அவங்க பயந்துக்கிட்டு போக மாட்டாங்க. ஸோ இது ஆக்சுவலி வந்து ஒரு சைக்கிள் மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி பப்ளிக் டாய்லெட்டுக்கு போனாலும் அவங்களுக்கு வீட்டில் இருக்கிற அந்த கம்ஃபர்ட்னஸ் அவங்களுக்கு இல்லாத காரணத்தினால பாத்ரூம் போக மாட்டாங்க. உங்களுடைய குழந்தைக்கு ஆனல் ரீஜனில் புண்ணு மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள். இப்போ கான்ஸ்டிபேஷன் இருக்கிறதுனால குழந்தைக்கு என்னென்ன ப்ராப்ளங்கள் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டிபேஷன் இருக்கிறதுனால வயிற்றை வலிக்கும், அதனால் அவங்களுக்கு வயிறு வந்து எப்பயுமே கேஸ் இருக்கிற மாதிரியே இருக்கும், அதனாலே பசி இருக்காது, அப்புறம் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆகும், அப்புறம் நாசியா, வாமிட்டிங் அதிகமாக வரும். ஸோ இந்த கான்ஸ்டிபேஷன் நம்ம வீட்டில் வந்து எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ முதல்ல நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கான்ஸ்டிபேஷன் அதாவது இனிஷியலி ஸ்டார்ட் ஆகுறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிவென்ட் பண்ணணும். ஆல்ரெடி கான்ஸ்டிபேஷன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு மெடிசின் கொடுத்துட்டதுக்கு பிறகு தான் நான் இப்போ சொல்ல போகிறத ஃபாலோ பண்ணணும். கான்ஸ்டிபேஷன் ஸ்டார்ட் ஆகலை, ஆனால் அவங்க வந்து ஒவ்வொரு வாட்டியும் பாத்ரூம் போகிறது டிலே ஆகுது அப்படிங்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிவென்ஷன். ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து டயட். அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃபுட்டில் முடிஞ்ச வரைக்கும் ஃபைபர் ரிலேட்டடான ஃபுட் அதிகமாக கொடுங்க. பிஸ்கட்ஸில் வந்து மைதா ரிலேட்டடான ப்ராடக்ட் அதிகமாக இருக்கிறனால அது வந்து ஆக்சுவலி ஃபைபரே இல்லை. நீங்கள் அது கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் கான்ஸ்டிபேஷன் அதிகமாகும். ஸோ மைதா ரிலேட்டடான ப்ராடக்ட்டை மெயினாக அவாய்ட் பண்ணிடுங்க.
நான் உங்களுக்கு இந்த வீடியோவிலே ஒரு ஃபோட்டோ ஒன்று காமிக்கிறேன், என்னென்னலாம் வந்து ஃபைபர் ரிலேட்டட் ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். ஸோ டயட்டில் நீங்கள் மெயினாக கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து ஃபைபர் ரிலேட்டடான ப்ராடக்ட் கொடுங்க. அப்புறம் வந்து நல்ல ஹைட்ரேட் ஹைட்ரேஷனை நிறைய வச்சுருக்கணும், நிறைய தண்ணி குடிக்க வைங்க. அதே மாதிரி டெய்லியும் வந்து டாய்லெட் ஹேபிட், காலையில் வந்து அவங்களுக்கு பாத்ரூம் வந்தாலும் வராட்டினாலும் காலையில் பத்து நிமிஷத்துக்கு பாத்ரூமில் போய் உட்காந்துருக்கணும். ப்ரிஃபரபிளி அது வந்து ஒரு இந்தியன் டாய்லெட்டாக இருக்கணும். அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து டாய்லெட் ஹேபிட் நீங்கள் பழகும்போது அவங்களுடைய பாசேஜ் ஆஃப் அந்த ஸ்டூல் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ நான் சொன்ன இந்த மூணு விஷயமும் நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு வித்தவுட் மெடிசின் அவங்களுடைய கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் தன்னால் சரியாகிறதுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குது. இந்த சொன்ன அந்த மூணு விஷயமும் நீங்கள் குறைஞ்சது அட்லீஸ்ட் அவங்களுக்கு சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் பண்ணுங்கள். அவங்களுடைய கான்ஸ்டிபேஷன் தன்னால் அதுவாகவே சரியாயிடும். ஸோ இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்க்குறதுக்கு தொடர்ந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Until then, bye bye.